ஹே காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிஹெச் நம்பர் இருக்கிற டொயோட்டா ஹையஸ் KDH VAN பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் குருநாகலில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ண மாடல், அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இதில் இருக்குது, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, கடைசி இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, எங்கே போனால் அதை எடுக்கலாம்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த கேடிஹெச்சை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வந்து two thousand seventeen first registration இந்த KDH VAN செய்யப்பட்டது. கரெக்டாக இது மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான KDH இருக்குது. அதுலேயும் நம்பரை பொறுத்து தான் இந்த கேடிஹெச்சில் மாடல்ஸ் வரும். அப்படி பார்க்கும்போது இந்த KDH என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace KDH TRH GL இருநூறு, இதுதான் ஜிஎல் டூ ஹண்ட்ரட் தான் இந்த கேடிஹெச்சோட கரெக்டான மாடல். இது ஓட்டோ கியரா மேனுவல் கியரா அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஓட்டோ கியர் வாகனம். பெட்ரோலா டீசலான்னு கேட்டிங்கன்னா பெட்ரோல். பார்த்தீங்கன்னா வார எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் தான். எத்தனை சிசி இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் சிசி, டூ தௌசண்ட் சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. இப்போ வரையும், அதாவது நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இப்போ வரையும் இந்த வேன் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பதுனாயிரம் கிலோமீட்டர், எயிட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் இந்த வாகனம் ஓடி இருக்குது, விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையில் இது எங்கே போனால் நீங்கள் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குருநாகல், குருநாகலில் போனீங்கன்னு சொன்னால் இந்த வேன் நீங்கள் எடுக்கலாம். எலோவில் வசதி இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இருக்குது. நல்ல நீட்டான பாவனையாக வேனை நீங்கள் சுற்றி பார்க்கும்போது தெரியும், எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் நல்ல நீட் பாவனை பாவிச்சிருக்கிறாங்க, விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்ய போகிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. உண்மையாகவே நீங்கள் ஒரு KDH வாகனம் தேடி கொண்டுருக்கிறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு ப்ரைஸ் கூடன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேடிஹெச்சுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம், one crore fifty two lakhs இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price, இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. ஜெனுவன் பையர்ஸ் யாரும் இருந்தீங்கன்னா எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாம். அவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படியே சொல்லியிருக்குது. நீங்கள் ஓகே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, கண்டாக்ட் நம்பர் தாரன். நீங்கள் நேரடியாகவே வேன் விற்பனை செய்கிறோட கண்டாக்ட் பண்ணி கதைச்சு இந்த வேனை எடுக்கிற பற்றிய அதிகமாக டீட்டெயில்ஸ் மற்றும் இந்த வேனை பற்றி அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் கிளியராக இது விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்கு போட்டுருங்க. இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் அறுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்கு போட்டிருக்கோம். கட்டாயம் என்னுடைய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பைக் எடுக்க போகிறீங்களோ, வேன் எடுக்க போகிறீங்களோ, ஒரு கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் எடுக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னார்க்கா லைக் பண்ணிடுங்க.